தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இதோ இந்த இரவு வேளையில் நாம் அனைவரும் இயேசுவின் நாமத்தினால் ஒன்றாய் கூடியிருக்கிறோம். ஜெபம் செய்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லவும் ஆண்டவருடைய அருள் துணைக்காகவும் இதோ இந்த வேளையிலே நாம் ஜெபிக்க இருக்கிறோம். இந்த இரவு ஜெபத்தை நாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற பொழுது ஆண்டவர் தாமே நமக்கு தேவையான ஆசீர்வாதங்களை எல்லாம் கொடுத்து நம்மை வழி நடத்துவார். நம்பிக்கையோடு கேளுங்கள் கொடுக்கப்படும் என்று வாக்கு கொடுத்த இறைவனிடத்தில் நம்பிக்கையோடு நாம் ஜெபிப்போம், மன்றாடுவோமாக. அன்பின் ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்துமை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள் முழுவதுமாக எங்கள் மத்தியில் பிரசன்னமாயிருந்து எங்களை அற்புதமாக வழிநடத்தியதற்காக நன்றி ஆண்டவரே. என் வழியாக நீர் செய்த எல்லா நன்மைகளுக்கும் நன்றி ஆண்டவரே. நீர் என்னோடு பேசியதற்காக நன்றி ஆண்டவரே. எனக்கு உணவு கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. நல்ல அனுபவத்தை இந்த நாளில் கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. அற்புதமாக பாதுகாத்ததற்காய், விபத்துகளிலிருந்து எங்களை பாதுகாத்ததற்காய் நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட நீர்தாமே எங்கள் மத்தியிலிருந்து எங்களை வழிநடத்தியதற்காய், எங்களோடு உடன் பயணித்ததற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவே நன்றி, நன்றி, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, இயேசுவே, இயேசுவே. இதோ இந்த இரவு வேளையிலும் எங்கள் மத்தியில் பிரசன்னமாய் இருந்து எங்களை ஆசீர்வதித்து கொண்டிருப்பவரே, இதோ இந்த ஜெப வேளையிலே நம்பிக்கையோடு இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. நீயே என் ஊழியன், நான் உன்னை உருவாக்கினேன், நீதான் என் அடியான், இஸ்ரவேலே நான் உன்னை மறக்க மாட்டேன் என்று சொன்னவரே, இதோ எங்களை நீர் கைவிடாமல், எங்களை மறந்து விடாமல் எங்களை தேற்றுவீராக. எங்களுக்கு தேவையான ஆறுதலை கொடுப்பீராக. எங்களை நீர் வல்லமையோடு வழி நடத்துவீராக ஆண்டவரே. மன காயங்களோடும் உடல் உள்ள வேதனையோடும் இருக்கக்கூடிய பிள்ளைகள், இதோ நோய்களினால் துவண்டு போய் இருக்கக்கூடிய பிள்ளைகள் உம்முடைய திரு கரத்தினால் தொடப்பட வேண்டுமா ஜெபிக்கிறேன். அவர்களை நீர் தேற்றுவீராக. பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உனக்கு இளைப்பாறுதல் கொடுக்கிறேன் என்று சொன்னவரே, இதோ அந்த இளைப்பாறுதலுக்காய் ஜெபிக்கிறோம். நீரே எங்களுக்கு இளைப்பாறுதலை தாரும். எங்களுடைய சிலுவைகளை தூக்கி கொண்டு நாங்கள் பயணம் செய்யக்கூடிய ஆற்றலை எங்களுக்கு கொடுப்பீராக. இந்த இரவு வேளையிலும் தூங்க முடியாமல் நிம்மதி இல்லாமல் கவலையோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய மன பாரங்களை எல்லாம் நீக்கும் ஆண்டவரே, நிம்மதியான தூக்கத்தை தாரும். உடல் உள்ள ஓய்வை கொடுத்து அந்த பிள்ளைகளை நீர் தேற்றுவீராக. இயேசு ஆண்டவரே, இதோ எங்கள் மத்தியில் பிரசன்னமாய் இருப்பவரே, நீர் படகில் பயணம் செய்த பொழுது தலையினை வைத்து நிம்மதியாய் தூங்கி கொண்டிருந்தீரே, அதே போல நிம்மதியான தூக்கத்தை தாரும். வயதானவர்கள், முதியவர்கள், இன்னும் உடல் மன வேதனையோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கெல்லாம் நல்ல உடல் ஓய்வை கொடுப்பீராக. ஆண்டவரே, நீர் செய்த நன்மைகளையெல்லாம் நாங்கள் நினைத்து பார்த்து உம்மை போற்றி புகழும்படியாய் நீர் எங்களை உயர்த்துவீராக. பவுலும் சீலாவும் சிறை கதவுகளுக்கு மத்தியிலும் கூட ஆண்டவரே உம்மை போற்றி புகழ்ந்து பாடிக்கொண்டே இருந்தது போல, இதோ இந்த இரவெல்லாம் நாங்கள் உம்மை புகழும்படியாக, இந்த நன்றியோடு நாங்கள் தூங்கச் செல்லும்படியாக நீர் ஆசீர்வதியும், ஆசீர்வதியும் இயேசுவே, இயேசுவே, இயேசுவே. இதோ இந்த நாள், இந்த இரவு ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். மேலான பாதுகாப்பை நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. உம்முடைய பிரசன்னம் முன்னும் பின்னும் இடம் வலமுமாய் எங்களுக்கு இருந்து எங்களுக்குள்ளாய் இருந்து பாதுகாப்பதாக. ஆண்டவரே இயேசுவே, இதோ இந்த நாளிலும் கூட குடும்பங்களிலே இருக்கக்கூடிய பிரச்சனைகள், சண்டைகள், வெறுப்புகள், கோபங்கள் எல்லாம் மாற வேண்டும். நாங்கள் ஒருவர் மற்றவரை மன்னிக்கவும் அன்பு செய்யவும் ஏற்றுக்கொள்ளவும் எங்களுக்கு கற்றுக் கொடுப்பீராக. ஆவியானவரே, இந்த வேளையிலும் எங்கள் மத்தியில் இறங்கி வாரும். ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஆசீர்வதியும் எம் நேச கர்த்தரே, ஆசீர்வதியும் எம் நேச கர்த்தரே, ஆவியின் வரங்களினால் எம்மை நிரப்பும், ஆவியின் வரங்களினால் எம்மை நிரப்பும். எங்கள் ஒவ்வொருவரையும் நிரப்பும் ஆண்டவரே. ஆவியின் வரங்களினால், கனிகளினால், கொடைகளினால் எங்களை நிரப்பும். நல்ல கனி கொடுக்கும் மரங்களாக நாங்கள் இருக்கும்படியாய் உம்முடைய கொடியில் இணைந்திருக்கக்கூடிய திராட்சை கொடியாய் நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக. இயேசுவே ஆண்டவரே, இந்த ஜெப வேளையிலே கண்ணீரோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கண்ணீரையெல்லாம் நீர் துடைப்பீராக. மனபாரங்களையெல்லாம் நீக்குவீராக. அமைதியை தாரும், சமாதானத்தை தாரும். எங்களோடு தங்கும் இந்த இரவு ஆசீர்வதிக்கப்பட்டதாய். அன்று எம்மாவு சீடர்கள் மத்தியிலே அந்த மாலை வேளையில் நீர் பிரசன்னமாயிருந்தது போல, அவர்களுக்கு அப்பத்தை பிட்டு கொடுத்தது போல எங்கள் மத்தியில் பிரசன்னமாயிருந்து இந்த மாலை வேளையை, இந்த இரவு வேளையை நீர் ஆசீர்வதியும். இயேசுவே, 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 உமக்கே நன்றி, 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 நன்றி. இந்த இரவு ஆசீர்வாதமானதாய் எல்லா பிள்ளைகளுக்கும் இருப்பதாக. எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி இந்த ஜெபத்தை ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் இந்த இரவு வேளையிலே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து நல்ல ஒரு ஓய்வை கொடுத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.